பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கிராமத்துல பெரிய ஆலமரம் இருந்தது. பிள்ளைகள் அதன் நிழல்ல ஓடி விளையாடினர். விவசாயிகள் சோர்வுல ஓய்வெடுத்தனர். பயணிகள் சுமையை இறக்கி சாந்தியை கண்டனர். ஆண்டுகள் சென்றதும் ஆலமரம் வயதாகி உலர்ந்தது. கிளைகள் வாடி இலைகள் விழுந்தன. யாரும் அதன் கீழ் வரவில்லை. மரம் துயரமாக பிரார்த்தித்தது, இறைவா, நான் பயனற்றவன். ஒரு மாலை ஒரு முதியவர் மெதுவாக வந்து மரத்தின் கீழ் அமர்ந்தார். அவர் சொன்னார், ஓ இறைவா, உலகம் என்னை மறந்துவிட்டது. என் வாழ்க்கை வீணானது. மரம் உலர்ந்த இலைகளை விலட்டி சிறிய படுக்கை போல் அமைத்தது. முதியவர் அந்த இலைகளில் சாய்ந்து வானத்தை நோக்கி மெதுவாக சிரித்தார். நான் பயனற்றவன் என்று நினைத்த மரம் கூட எனக்கு ஆறுதல் அளிக்கிறது. மாலை நேர சூரிய ஒளியில் வானத்தில் பொன்னான ஒளி பரவியது. அந்த ஒளியில் முருகன் தோன்றி ஆசீர்வதித்தார். முருகனின் ஆசீர்வாதத்தால் மரம் மீண்டும் பசுமையுடன் மலர்ந்தது. முதியவரின் கண்களில் அமைதி நிரம்பியது. கிராமம் முழுவதும் ஒளியும் சாந்தியும் பரவியது. மரத்தின் நடுநிலையிலும் முருகனின் அருளிலும் நாமெல்லாம் ஒரு பாடம் கற்கலாம். யாரும் பயனற்றவர் அல்ல. ஒவ்வொரு சிறு செயலும் மற்றவரின் வாழ்க்கையில் ஒளி கொண்டு வரும். நியாயம், கருணை, அன்பு வாழ்வின் நிழலாகும்.